நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலா, என்னை கட்டி கொண்டு பேசும் பெண்ணிலா. நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலா, என்னை கட்டி கொண்டு பேசும் பெண்ணிலா. ஓ விழிகளில் தாபம் படமெடுத்தாடும், விழிகளில் தாபம் படமெடுத்தாடும். ஓ வேளையில் நான் வர சீருது சினுங்குது ஏன்? நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலா, என்னை கட்டி கொண்டு பேசும் பெண்ணிலா. காலமெல்லாம் கண்ணாலா காத்திருந்தேன், கதை முடிக்க நன்னாளை பார்த்திருந்தேன். காலமெல்லாம் கண்ணாலா காத்திருந்தேன், கதை முடிக்க நன்னாளை பார்த்திருந்தேன். அது புரியாததா நான் அறியாததா, அது புரியாததா நான் அறியாததா, உன்னுள்ளம் என்னென்று தெரியாததா. எங்கே உன் தேன் கிண்ணம், இந்தா என் பூமுத்தம். எங்கே உன் தேன் கிண்ணம், இந்தா என் பூமுத்தம். நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலா, என்னை கட்டி கொண்டு பேசும் பெண்ணிலா. ஓரிடத்தில் நில்லாமல் நான் வெண்ணிலா. ஓ விழிகளில் தாபம் படமெடுத்தாடும், விழிகளில் தாபம் படமெடுத்தாடும். ஓ வேளையில் நான் வர சீருது சினுங்குது ஏன்? நான் கட்டில் மேலே கண்டேன் வெண்ணிலா, என்னை கட்டி கொண்டு பேசும் பெண்ணிலா. Enna Marantha Pozhuthum நான் உன்ன மறக்கவில்லையே. Enna Marantha Pozhuthum நான் உன்ன மறக்கவில்லையே. கண்ணு உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. ஏ ராஜாதி ராஜனிருந்தா நான் வேறேதும் கேட்கவில்லையே. ஏ மாமா ஏன் பக்கம் இருந்தா இனி வேறேதும் தேவையில்லையே. Enna Marantha Pozhuthum நான் உன்னை மறக்கவில்லையே. உன் மேல ஆசை வச்சு என் கண்ணு உறங்கும் பொழுதும் உன் எண்ணம் உறங்கவில்லையே. ஏ ராசாத்தி பக்கம் இருந்தா இனி வேறேதும் தேவையில்லையே. Enna Marantha Pozhuthum நான் உன்னை மறக்கவில்லையே.